திருப்பூருக்கு நான் அந்த மாரத்தான் ஓட்டத்தில் பரிசு பெற்றவங்களுக்கெல்லாம் என் கட்சி சார்பாக தான் இது கொடுக்க போனேன். அப்போ என்னை பேசிட்டு பரிசு கொடுக்கலாம் அப்படின்னாங்க. அப்போ சின்ன ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உட்காந்தாங்க, எல்லாம் சின்ன பையனுங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம். நான் எதுக்கு பேச போகிறப்ப அங்கே ஒரே கோஷம் போட்டாங்க. எனக்கு என்னன்னே காதில் விழுவல. நான் பக்கத்தில் உள்ள செக்ரட்டரிட்ட கேட்டேன், என்னப்பா அவங்க என்ன சொல்றாங்கன்னு. இவன் பார்த்துட்டு இது மாதிரி கடவுளே அஜித்தேன்னு சொல்றாங்க. எனக்கு அப்படியே என்ன பண்ணல, அது ஒரு இது இப்ப ட்ரெண்ட் ஆயிருக்கு, வைரல் ஆயிட்டு இருக்கு, கடவுளே அஜித்தேன்னு அது வந்து சோசியல் மீடியால அப்படியான்னு சொல்லிட்டு நான் பேசாம இருந்தேன். அதுக்குள்ளார விசாலாட்சி அம்மா நீங்க என்ன பேசுவாரு, நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கணும்னு சொன்னாங்க. அவங்க அமைதியாயிட்டாங்க. அதை ஒவ்வொரு தொலைக்காட்சியும் ஒவ்வொரு மாதிரி போட்டாங்க. ஒரு தொலைக்காட்சியில் அதிர்ச்சின்னு போட்டாங்க. அதிர்ச்சிலாம் ஆகல. எனக்கு என்ன இதுல என்ன இருக்கு, கடவுளே அஜித், நானும் அஜித்தோட ஃபேன் தான். அஜித் எனக்கு பிடிக்கும். அஜித் நான் பல முறை எங்க இதுல சோசியல் மீடியா இருந்து நான் நிறைய பேருக்கு குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறப்ப அஜித் குமார்னு பேர் வச்சிருக்கேன். இல்ல, ஒரு நடிகரா எனக்கு அஜித் ரொம்ப பிடிக்கும்னு நான் பல பேட்டிகள்லையும் சொல்லியிருக்கேன். விஜய் எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் பிடிக்காதுன்னு இல்லை. அஜித் இப்ப உள்ள எப்படி சிவாஜி எம்ஜிஆர்னு சொல்றோமோ, ரஜினி கமலை பிடிக்குமோ, அது மாதிரி அஜித், விஜய், விக்ரம், சூர்யா எல்லாரும் படங்களும் நல்ல படங்களா பார்க்க போறோம். இப்ப கூட தங்கலான் படம் நான் அன்னைக்கு ஓடிடியில பார்த்தேன், ரொம்ப அருமையா இருந்துச்சு.